வாழ்க வளமுடன். ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 1ஆம் மாதம் 2019ஆம் வருடம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. விளம்பி வருடம் மார்கழி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கீழ்நோக்கு நாள். ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:32. கரணம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. திதி இன்று காலை 7:34 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று மாலை 6:18 வரை பூராடம், பின்பு உத்ராடம். யோகம் சித்த யோகம் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் மிருகசிரிஷம் திருவாதிரை. மேஷராசி நேயர்களே, தம்பதிகளிடையே இருந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதன் மூலம் தீர்ந்துவிடும். தைரியமாக முக்கிய முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுவீர்கள். புத்தி கூர்மை அதிகமாகும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். தேக நலன் சீராகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி கவலைகள் தீரும். பரணி புத்தி கூர்மை மேம்படும். கிருத்திகை தேகநலன் சீராகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷப ராசி நேயர்களே, வீட்டின் வருமானத்தை அதிகப்படுத்த புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். எண்ணங்கள் மேலோங்கும். வேலையில் அலைச்சல்கள் உண்டாகும். வழக்குகளில் நிதானமாக இருக்கவும். இறை வழிபாடு மேலோங்கும். சந்திராஷ்டம தினம் என்பதால் நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை அனுபவங்கள் உண்டாகும். ரோகிணி எண்ணங்கள் வெளிப்படும். மிருகசிரிஷம் அலைச்சல்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசி நேயர்களே, காலதாமதமாக இருந்த விஷயங்களில் தடைகள் நீங்கும். தொழிலில் லாபம் உண்டாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலையில் கௌரவம் கூடும். சொந்தங்களின் வருகையால் சந்தோஷம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மிருகசிரிஷம் தடைகள் அகலும். திருவாதிரை பொருள் வரவு கூடும். புனர்பூசம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடக ராசி நேயர்களே, உடன் பணிபுரிபவர்களிடம் நல்ல பேரு உண்டாகும். நிலவலம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புதுவித அனுபவங்கள் உண்டாகும். வெளிநாட்டு வேலைகளால் வருமானம் உயரும். தொழிலில் புதுவித அனுபவங்களால் முன்னேற்றம் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். புனர்பூசம் நல்ல பேரு உண்டாகும். பூசம் கௌரவம் கூடும். ஆயில்யம் முன்னேற்றம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்ம ராசி நேயர்களே, வியாபார ரீதியாக சிந்தனைகள் தோன்றும். இடம் சம்பந்தமாக சில கவலைகள் வந்து நீங்கும். வீட்டின் வேலை சுமை அதிகமாகும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அமையும். தாயாரின் வழியில் நல்லது நடக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் சிந்தனைகள் தோன்றும். பூரம் கவலைகள் தீரும். உத்திரம் அனுகூலம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி ராசி நேயர்களே, தாயாரின் சொந்தங்களிடம் மன சஞ்சலங்கள் ஏற்படும். படிப்பில் நிதானமாக செயல்படவும். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை கூடும். நிலம் விஷயங்களில் நல்ல தீர்ப்புகள் கிடைக்கும். வேலையில் உடன் பணிபுரிபவர்களின் நட்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. உத்திரம் சஞ்சலங்கள் உண்டாகும். ஹஸ்தம் அறிவுத்திறன் கூடும். சித்திரை வேலை சுமை கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் ராசி நேயர்களே, உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். படிப்பில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாக ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் கூடும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை வளர்ச்சியான நாள். சுவாதி ஆதரவு கிடைக்கும். விசாகம் உயர்வு உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, வியாபாரத்தில் இருந்த கவலைகள் தீரும். மதிப்புகள் கூடும். துன்பங்கள் நீங்கி சந்தோஷம் அதிகமாகும். நல்ல சூழல் உண்டாகும். பொருட்சேர்க்கை உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் முரண்பாடுகள் களையும். அனுஷம் நல்ல நாளாக அமைகிறது. கேட்டை நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, வாகனத்தை சரிப்படுத்த முயற்சி செய்வீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். தொழிலில் புதியவர்களிடம் பொறுமையை கடைபிடிக்கவும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் வேலைகள் கூடும். பூராடம் நிதானம் வேண்டும். உத்ராடம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகர ராசி நேயர்களே, பொது வழியில் நல்ல உதவிகள் கிடைக்கும். வாகனங்களால் லாபங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த இடர்பாடுகள் அகலும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு உடன் இருப்பவர்களின் நட்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். உத்ராடம் ஆதரவான நாள். திருவோணம் கவலைகள் தீரும். அவிட்டம் ஒத்துழைப்பு கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கும்ப ராசி நேயர்களே, நல்ல சிந்தனைகள் வெளிப்படும். தொழிலில் புதுவித முயற்சிகளால் உயர்வுகள் கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு பணியில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் நல்ல செய்திகள் கிடைக்கும். பொருள்களின் மீது அக்கறை தேவை. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அவிட்டம் சிந்தனைகள் தோன்றும். சதயம் வருமானம் கூடும். பூரட்டாதி உயர்வு கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீன ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். செயல் வேகம் குறையும். விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். படிப்பில் அறிவுத்திறன் அதிகமாகும். பணியில் உள்ளவர்கள் யோசித்து செயல்படுவதால் மேன்மை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி ஒத்துழைப்பு கூடும். உத்திரட்டாதி உயர்வு உண்டாகும். ரேவதி யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே.
Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.